கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேத பகுதி ரூத் 2:12. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சேட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஆமேன். இந்த வேத பகுதி எல்லாருக்கும் நன்றாக தெரிந்திருக்கும். இது ரூத்தினுடைய சரித்திரம். ரூத் ஒரு மோவாபிய பெண். நகோமி தன் மகளுக்கு அவளை திருமணம் செய்து வைக்கிறாள். இன்னொரு மகனுக்கு ஓர்பால் என்னும் பெண்ணை திருமணம் செய்து வைக்கிறாள். அவர்கள் இருவருமே மோவாபிய பெண்கள்தான். பெத்லஹேமில் பஞ்சம் உண்டான போது நகோமியும் அவள் கணவன் எலிமெலேக்கும் அவருடைய இரண்டு மகன்களும் மோவாப் தேசத்திலே சஞ்சரிக்க போய் அங்கே மோவாபிய பெண்ணை திருமணம் செய்கிறார்கள். திடீரென்று நகோமியின் கணவன் எலிமெலேக்கும் அவனுடைய இரண்டு குமாரரும் இறந்து போய்விடுகிறார்கள். இப்பொழுது மீதி இருப்பது 3 விதவைகள் மட்டுமே. அப்பொழுது நகோமி ஒரு நல்ல முடிவை எடுக்கிறாள், தன் தேசத்திற்கு திரும்பி போவது என்று. அப்பொழுது அவள் தன் மருமகள்களை பார்த்து அவர்களை தன் தேசத்திற்கு திரும்பி போகும்படி சொல்கிறாள். அதில் ஓர்பால் திரும்பி போய்விடுகிறாள். ஆனால் ரூத்தோ விடாமல், உன் ஜனம்தான் என் ஜனம், உன் தேவன்தான் என் தேவன் என்று இஸ்ரவேலின் தேவனை உறுதியாக பற்றி கொள்கிறாள். பிறகு அவர்கள் இருவரும் பெத்லகேமுக்கு வருகிறார்கள். அதற்கு பின் ரூத் போவாஸ் என்பவனை மறுமணம் செய்து அந்த சந்ததியில்தான் தாவீது பிறக்கிறார். அந்த சந்ததியில்தான் இயேசு பிறக்கிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, இந்த கதை அநேகருக்கு தெரிந்திருக்கும். ரூத்தின் சரித்திரம் வேதத்தில் ஒரு சிறிய பகுதிதான். ஆனால் அதை நீங்கள் படித்தீர்களானால் தெரியும் தேவன் எவ்வளவு நல்லவர். இந்த வேத பகுதியில் எனக்கு பிடித்த பகுதி இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சேட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவரால் நிறைவான பலன் கிடைப்பதாக என்று எழுதியிருப்பது. ஆம் பிரியமானவர்களே, அவருடைய சேட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்துவிட்டால் நமக்கு எந்த குறையும் கிடையாது. நானும் கூட ஒரு இந்து குடும்பத்தில் இருந்து ரட்சிக்கப்பட்டவள். என் குடும்பம் முழுவதும் என் தகப்பனையும் என் தம்பியையும் தவிர நாங்கள் 4 சகோதரிகளும் என் தாயாரும் ரட்சிக்கப்பட்டோம். நாங்கள் வாலிப வயதிலேயே ரட்சிக்கப்பட்டோம். இன்று எங்களுக்கு திருமணமாகி பிள்ளைகள் எல்லாரும் பெரியவர்களாகி விட்டாலும் அவர்களும் எங்களோடு ஊழியம் செய்யும் அளவிற்கு பெரியவர்களாகிவிட்டார்கள். ஆனாலும் ஒரு நாளும் தேவன் எங்களை கைவிட்டதாகவோ எங்களை தள்ளிவிட்டதாகவோ நடந்ததே இல்லை. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சேட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த எங்களுக்கு தேவன் நிறைவான பலன் அளித்திருக்கிறார். ஒரு குறைவும் இல்லாமல் வைத்திருக்கிறார்.
ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனுடைய சேட்டைகளின் நிழலில் ஒரு ஆறுதல் உண்டு, அமைதி உண்டு, அடைக்கலம் உண்டு. நீங்கள் அவருடைய சேட்டைகளின் கீழ் அமர்ந்திருக்கும் அனுபவத்திற்கு வருவீர்களானால் உங்களுக்கு தெரியும், அந்த சேட்டைகளின் நிழலில் ஒரு அமைதி மட்டுமல்ல, நம்மை எந்த தீங்கும் அணுகாமல் பாதுகாக்கும் ஒரு கரமும் உண்டு. நம் தேவன் நல்லவர். அவர் தம்மை நம்பி தன் சேட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த பிள்ளைகளை கைவிடவே மாட்டார் என்பதற்கு ரூத்தின் சரித்திரம் ஒரு பெரிய சாட்சி. தம்மை நம்பி வந்த பிள்ளைகளை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். நீங்களும் கூட நீங்கள் யாராயிருந்தாலும் இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள். அவர் உங்களையும் தம்முடைய சேட்டைகளின் கீழ் சேர்த்து கொண்டு உங்களுக்கு நிறைவான பலன் தருவார். ஏனென்றால் அவர் தம்மிடத்தில் வருகிறவர்களை புறம்பே தள்ளமாட்டார் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது. வேதம் பொய் சொல்லாது. எனவே நாம் எந்த கஷ்டமானாலும் நாம் ஓடோடி வந்து தேவனின் சேட்டைகளின் கீழ் அடைக்கலம் புகுந்து கொள்வோம். மற்றவைகளை தேவன் பார்த்து கொள்வார் என்று அமைதியாய் அமர்ந்திருப்போம். தேவனாலே நிறைவான பலனை நாமும் பெற்றுக்கொள்வோம். ஆமீன். அல்லேலூயா.